நாலந்துலா மற்றும் துர்காம்பிகா மாட்டின் உரிமையாளர் அவருக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது. முதல் பரிசு ரூபாய் ஒரு லட்சம் ரூபாய் அன்பளிப்பாக வழங்குவார் Manikandan Madhavan M B A M L advocate high court Chennai Maruthur அவர்கள் வழங்க மாட்டின் உரிமையாளர் டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக துர்காம்பிகா அவர்கள் பெற்றுக் கொள்கிறார். மேலும் அவர்களுக்கு உயர் திரு V S R Jagadish B A P L அவர்கள் வழங்கும் வெற்றி கோப்பை வழங்கப்படுகிறது. இரண்டாவது பரிசு எஸ் சுடலை கட்டு ராஜா நாலந்துலா எழுபத்தி ஐயாயிரம் வழங்க மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவர்களுடைய மாட்டிற்கு வழங்கப்படுகிறது. மாட்டின் உரிமையாளர் மாடு இருந்தா முன்னாடி வாங்க, மேடைக்கு வாங்க. பெரிய மாட்டிற்கு இரண்டாவது பரிசு ரூபாய் எழுபத்தி ஐயாயிரம் அன்பளிப்பாக வழங்குவர் சுடலை கட்டு ராஜா நாலந்துலா. அதை பெறுபவர் மதுரை மாவட்டம் அவனியாபுரம். யாராச்சும் ஒருத்தர் வாங்கப்பா மேல. இந்த வராங்க. அவனியாபுரம் மாட்டின் உரிமையாளருக்கு பொன்னாடி பத்தி கௌரவிக்கப்படுகிறது. சுடலை கட்டு ராஜா நாலந்துலா வழங்கும் எழுபத்தி ஐயாயிரம் V S R Jagadish B A அவர்கள் வழங்கும். ஜோசப் பெல்ஜி பி ஏ அவர்கள் ராதாபுரம் மேற்கு ஒன்றிய செயலாளர் வழங்கும் வெற்றி கோப்பையும் வழங்கப்படுகிறது. மூன்றாவது பரிசு சண்முக சுந்தரம் ஏ சி பாண்டியன் குடும்பத்தார்கள் சிங்கிகுளம் நாலந்துலா அன்பளிப்பு வழங்குவார் ஐம்பதாயிரத்தை. பெறுபவர்கள் தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார். சங்கியா உரிமையாளர் நினைவு கோப்பை வழங்குவார். கணேசனா கணேசன் அவர்கள் நினைவு கோப்பை வழங்குவார். சண்முக சுந்தரம் ஏசி பாண்டியன் குடும்பத்தார்கள் சிங்கிகுளம் நாலந்துலா வழங்கும் ஐம்பதினாயிரம் பரிசு. தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் அவர்களுக்கு பொன்னாடி பத்தி கௌரவித்து பரிசு தொகை வழங்கப்படுகிறது. சக்கையா கணேசன் வழங்கும் வெற்றி கோப்பை. நான்காவது பரிசு நான்காவது பரிசு இருபத்தி ஐயாயிரத்தை அன்பளிப்பாக வழங்குவார் பி சுப்பிரமணியன் களக்காடு.
பாம்பே ராஜா அவர்கள் வழங்கும் தெற்கு விஜய நாராயணபுரம் பாம்பே ராஜா அவர்கள் வழங்கும் வெற்றி கோப்பை. நாலாவது பரிசு இருபத்தி ஐயாயிரம் பி சுப்பிரமணியன் களக்காடு. பெறுபவர் நாலந்துலா உதயம் துரை பாண்டியன் அவர்கள் மாட்டிற்கு வழங்கப்படுகிறது. மாடுகளாமா
மேல மேல ஒருத்தர் வாங்க.
முத்துராமணி அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கவனிக்கப்படுகிறது. நாலாவது பரிசு பி சுப்பிரமணியன் களக்காடு வழங்கும் இருபத்தி ஐயாயிரம் பரிசு பெறுவர் நாலந்துலா உதயம் துரை பாண்டியன் அவர்கள் மாட்டிற்கு வழங்கப்படுகிறது. சின்ன மாட்டிற்கு முதல் பரிசு ரூபாய் ஐம்பதினாயிரம் அன்பளிப்பாக வழங்குபவர்கள் செல்லத்துரை பாண்டியன், மல்லிகா என்டர்பிரைசஸ், நாலந்துலா, சென்னை. பரிசு பெறுவர் டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக துர்காம்பிகா, வள்ளியூர் ஆனந்த தேவர் இணைந்து. பரிசு டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக துர்காம்பிகா, வள்ளியூர் ஆனந்த தேவர் இணைந்து அவர்களுக்கு பொன்னாடை வச்சு கௌரவிக்கப்படுகிறது. செல்லத்துரை பாண்டியன், மல்லிகா என்டர்பிரைசஸ், நாகத்துல்லா, சென்னை அவர்கள் வழங்கும் ஐம்பதினாயிரம் வெற்றி கோப்பை. இரண்டாவது பரிசு அனிதா பிரின்ஸ், குமாரபுரம் பஞ்சாயத்து தலைவர், அந்தோணியாபுரம். பரிசு முப்பத்தாயிரம் வழங்க மாட்டின் உரிமையாளர் சி பாண்டி ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சிகுளம் கிருஷ்ணாபுரம். பஞ்சாயத்து தலைவர் வாங்க, பரிசு வாங்க. நிரந்தர பஞ்சாயத்து தலைவர் சி பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது. நொச்சிகுளம் கிருஷ்ணாபுரம்.
நிரு ராஜன் அவர்கள் மாவட்ட பிரதிநிதி வாழைத்தோட்டம் பொன்னாடை பற்றி கௌரவிக்கிறார். மூன்றாவது மூன்றாவது பரிசு இருபத்தி ஐயாயிரம் அன்பளிப்பாக வழங்குவர் எம் ராஜா சாத்தான்குளம். குமாரபுரம் பஞ்சாயத்து விஓ வருகிறார், மேடைக்கு வாங்க. மாடு மூணாவது மாடு மறுகால் குறிச்சி சுப்பம்மாள் அவர்களுடைய மாட்டிற்கு வழங்கப்படுகிறது. மறுகால் குறிச்சி சுப்பம்மாள் மாட்டின் உரிமையாளர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது. மூணாவது பரிசு வழங்குவர் எம் ராஜா சாத்தான்குளம். நான்காவது பரிசு பதினையாயிரம் அன்பளிப்பாக வழங்குவர் பூலோக பாண்டியன் குடும்பத்தார்கள் நாலந்துலா. அதை பெறுவர் ஓம் ஆவரகுளம். ஓம் ஆவரகுளம் மாட்டின் உரிமையாளர் வாங்க. அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. குமாரபுரம் பி ஓ அவர்களுக்கு பொன்னாடை வந்து கௌரவிக்கப்படுகிறது. நான்காவது பரிசு பதினையாயிரம் பி பூலோக பாண்டியன் குடும்பத்தார்கள் நாலந்துலா. ஓம் ஓம் ஆவரகுளம் மாட்டின் உரிமையாளர் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி ஏகமாக தம்பி ஓம் ஆவரகுளம் மாட்டின் உரிமையாளருக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது. பூலோக பாண்டியன் வழங்கும் பதினையாயிரம் குடும்பத்தார் நாலந்துலா வெற்றி கோப்பை ஓம் மாட்டின் உரிமையாளருக்கு வழங்கப்படுகிறது.